வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கான வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோடை காலத்துல தர்பூசணி நல்லதா இல்லையாங்குறத பத்திதா பார்க்க போறோம். வீடியோ குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ குள்ள போலாம். கோடை காலம் வந்தாலே தர்பூசணி இல்லாத வீடுகளே இருக்காது என்று சொல்லலாம். அனைவராலும் எளிதில் வாங்கி உண்ணக்கூடிய விலையில் இருக்கும் இந்த தர்பூசணிகளுடன் சில உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பது தெரியுமா? கோடையில் தர்பூசணி பழங்களை விரும்பி சாப்பிட அதில் பல கரணங்கள் நிறைந்துள்ளன. இவை சாப்பிடு உடன் இழந்த எனர்ஜியை சட்டென திரும்பி கொடுப்பதால் அனைவரும் இதை சாப்பிடுகிறார்கள். இதில் இருக்கும் நீர்ச்சத்துகள் கோடையில் சோர்வடையாமல் வைத்திருக்க உதவுகின்றன. இதில் இருக்கும் ஊட்டச்சத்துக்கள் வெயில் காலத்தில் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகின்றன. அப்படிப்பட்ட இந்த தர்பூசணியுடன் நீங்கள் இந்த உணவுகளை தெரியாமல் சேர்த்து சாப்பிட்டால் ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கும். புரத சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தர்பூசணி சாப்பிடும்போது அல்லது சாப்பிட சில நொடிகளிலோ சாப்பிடுவதால் செரிமானத்தில் பாதிப்பதை ஏற்படுத்தும். இதனால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தர்பூசணியில் வைட்டமின் சி இருப்பதால் பலத்தை சாப்பிட்டவுடன் பால் குடிக்கும்போது அது வினைபுரிந்து வயிற்றில் அஜீரண கோளாறை ஏற்படுத்தும். ஆகையால் தர்பூசணி சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து பாலை குடிக்கலாம். பால் போல தான் முட்டையும். தர்பூசணி சாப்பிட உடன் முட்டை சாப்பிட்டால் அதில் இருக்கு சத்துக்கள் ஒன்றாங்க கலந்து மலச்சிக்கலை ஏற்படுத்தலாம். ரெண்டுமே சரியாக செரிமானம் ஆகாமல் வயிறு வலியை ஏற்படுத்தலாம். தர்பூசணியுடன் உப்பு சேர்த்து சாப்பிடும்போதோ அல்லது சாப்பிட பிறகு உப்பை சேர்த்து கொண்டாலோ அது தர்பூசணியில் இருக்கும் சத்துக்களை உடலுக்கு கொடுக்காது. இப்படி சாப்பிடுவதால் இரத்த அழுத்தம் சீராக இருக்காது. ஆகையால் உப்பு சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்கவும். தர்பூசணி சாப்பிட உடன் தண்ணீர் குடித்தால் அதில் இருக்கும் நுண்ணுயிரிகள் வளர வாய்ப்பு அதிகம். இதனால் இரைப்பை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். பாக்டீரியாக்கள் வளர்ச்சி அடைவதால் உடலில் அசௌகரியம் ஏற்படும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.